அறிக்கையை வசனமாக அறிக்கையிடுறாரு. அப்ப நம்ம ஆண்டவர் எந்த கல்லை எடுத்து நம்ம பயன்படுத்தணும், அடிக்கணும்னு தெரியணும். அப்பதான் பாவம் என்ற அந்த சாத்தான் கீழே விழுவான். அல்லேலூயா. இங்க இவளை கல்லெறிந்து என்ன செய்யணும்னு கொண்டு வந்திருக்காங்க? இவளை கொல்லணும்னு வந்தாங்க. கல்லெறிந்து கொல்லணும்னு இங்க கடந்து வந்தாங்க. அங்க என்ன நடக்குது? இந்த கல்லுல இருந்து கர்த்தர் காப்பாத்துறதுக்கு இயேசு வந்து என்ன செய்யறார் தெரியுமா? புழுதியில எழுத ஆரம்பிக்கிறார். மண்ணுல எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. எரேமியால எழுதப்பட்டிருக்கு, யாரா ஒருத்தன் வந்து புழுதியில அவன் பேர் எழுதப்பட்டா அவன் என்ன செய்வானா, தண்டனைக்கு தப்பான்னு அர்த்தமா. அப்ப என்ன சொல்லப்படுது? இங்க இயேசு தரையிலே பேர் எழுதிக்கிட்டே இருக்கிறாரு, புழுதியில பேர் எழுதுறாரு. பேர் எழுதுறவன் தண்டனைக்கு தப்பா. அப்ப என்ன நடக்குது? கல்லறிய வந்தவங்க, குற்றப்படுத்த வந்தவங்க, என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க சரியில்லாதவங்க, அவங்க கிட்ட பேசக்கூடாது. என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க வேறொரு ஜாதி, அவங்களோட பழகக்கூடாது. அவங்க பாவி, அவங்களோட நம்ம பேசக்கூடாது, ஒதுக்க கூடாது. கவலை கண்ணீரோட உங்ககிட்ட வர்றவங்க, கஷ்டத்தோட வர்றவங்க என்ன காரியம்னு பாக்காதீங்க. பஸ்ல ஏறி உட்கார்ந்து நம்ம பாக்குறது இல்ல, எந்த ஜாதி கிட்ட உட்கார்றோம்னு, என்ன வியாதியோட இருக்கிறாங்கன்னு பாக்குறது இல்ல. நிறைய இடங்கள்ல போனோனே, ஹாஸ்பிட்டல்ல போனோனே எல்லாருக்கும் வியாதி தான். என்னென்ன வியாதி உட்கார்ந்துருப்பான். ஆனா பாத்தீங்கன்னா பக்கத்துலதான் உட்காரணும், வருஷ பிரகாரம் தான் போகணும். அடுத்தவர் போனோடனே அடுத்து போகணும், அடுத்து போனோடனே அடுத்து போகணும். எல்லாரும் அங்க என்ன செய்வான் தெரியுமா? ஐயோ அவருக்கு பயங்கரமான வியாதி, அவர்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு சொல்ல மாட்டான். பக்கத்துல போய் உட்காருவான். உட்காராம இருந்தா என்ன ஆகும்? வேற ஒருத்தர் உட்கார்ந்துருவாரு, அவரு போயிருவாருன்னு சொல்லி இவங்க போய் உட்காருவாங்க. அப்ப ஜாதி இருக்காது, மதம் இருக்காது, வேற ஒன்றுமே இருக்காது. இங்கே ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாங்க. இந்த மகளை கல்லறிய வந்தவங்கள்ல பாவம் உள்ளவர்கள் சிறு குழந்தை வரைக்கும் அங்க இருந்திருக்கான். அநேகர் அங்க நின்னாங்க. அவர்கள் உள்ளத்திலே மனதிலே குற்றப்பட்டவர்களாய் கல்ல கீழே போட்டு போயிட்டாங்களாம். யாருக்கும் யாரை குறித்தும் நியாய தீர்ப்பு கொடுக்கிறது நம்முடைய வேலை அல்ல. நாம வசனத்தை தேர்ந்தெடுத்து நாம ஜெயிக்கிறத நம்ம வேலை.
ஆமென்.
எல்லா விஷயத்துக்கு பின்னாடி ஒருத்தன் நிப்பான். நாம ஜெயிக்க கூடாது, கெடுக்கணும், நம்ம வாழக்கூடாது, தோத்து போகணும்னு நிப்பான். அவனை காலி பண்றதுதான் நம்மளுடைய வேலை. அது எப்படி செய்வீங்க? அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான், பையில அதிசயம் எப்ப நடக்க போகுது. ஹல்லேலூயா. என்னன்னா தாவீதை போல.